இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Practical பொலிட்டிக்ஸில் என்னை பொறுத்தவரை அவர் திமுக கூட்டணியில் ஆல்மோஸ்ட் என்டர் ஆயிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
நேற்று காலையில எதிர்ச்சியாக தியோசபிக்கல் சொசைட்டியில் வந்து அந்த வாக்கிங்ல சிஎம்ஐ மீட் பண்றாரு. திரும்ப சாயந்தரமும் வந்து மறுபடியும் போய் மீட் பண்றாரு போது இது திடீர் பாசம் வந்ததுக்கான காரணம் என்ன சார்?
காலையிலையும் பார்த்தாரு, மாலையிலையும் பார்த்தாரு. தனியாக ஓபிஎஸும் மு க ஸ்டாலினும் 40 நிமிஷம் பேசினாங்க. 40 நிமிடங்கள்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Stalin வந்து 39 சீட்டு வெற்றி பெற்ற சூழ்நிலையில கூட ஸ்டாலின் பார்த்தது யார் யார் நமக்கு ஓட்டு போடலங்கிறத பார்த்தார். ஓபிஎஸ்க்கும் எடப்பாடியை பழி வாங்கணும். அப்ப எடப்பாடியை பழி வாங்குறதுக்கு ஸ்டாலின் கூட நின்று பழி வாங்குறது ஈஸியா இருக்கும். தன்னுடைய ஐடென்டிட்டி மூலமா அவர் வந்து ஒரு அரசியல் வாய்ப்புகளும் பெற முடியும். கண்ணப்ப மாதிரி
இல்லை, அவர் இப்போ திமுக சேர்ற ஐடியால தான் இருக்காரு. தனி கட்சி தொடங்கி கூட்டணி அந்த மாதிரி கிடையாதா?
8 மாதம் இருக்குது விஷால் பொலிவார்.
ஆனால் ஓபிஎஸ்க்கு சொந்த சமூகத்திலேயோ இல்லை தென் மாவட்டங்களோ என்ன செல்வாக்கு சார் இருக்கு?
தேனியில டெபாசிட் போகுது, மதுரையில் பாஜக கேண்டிடேட் அதிமுக மூணாவது தள்ளுறாரு. இதற்கெல்லாம் காரணம் ஓபிஎஸ் நீக்கம் தான்.
சார் ஒரு தேர்தலை நம்ம தீர்மானிக்க முடியுமா சார்?
இன்னொரு தேர்தல் இதை விட மோசமா போகும். மோடி இன்னும் எடப்பாடி பழனிசாமியை சிஎம் கேண்டிடேட்டா இதுவரை ஒத்துக்கல.
அது வேற இருக்கா? சமீபத்தில் கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய நேர்காணல் அமித்ஷா சொல்லியிருந்தாரு, அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர். ஸோ அதை அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா நம்ம?
கண்டிப்பா அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால் பொலிவார்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் பொலிவார்.
நேற்று ஓபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவிச்சிருக்காரு. மோடி அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்திருந்த ஓபிஎஸ் அவர்கள் இப்போ திடீர் இந்த விலகலை நம்ம எப்படி பார்க்கறது? இதன் மூலமாக தேசிய ஜனநாயக கூட்டணி மேலேயே ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நிலை இப்போ ஏற்பட்டிருக்கா?
Nobody is taken for granted in politics. அது நான் ஏற்கனவே OPS is not taken for கிராண்டட்னு பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே ஓபிஎஸ் இப்படி தான் இப்படி தான் சொல்லும்போது யாரும் டேக்கன் ஃபார் கிராண்டடாக இன்னொருத்தருக்கு ஆளாட்டிருந்து அரசியல் பண்ண மாட்டாங்கங்கிற கருத்தை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக இண்டோ பாக் வார் நடக்கும்போது ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து மோடிஜியின் வெற்றின்னு சொன்னார். அதே டைமில் ஓபிஎஸ் அவர்கள் இந்திய இராணுவத்தின் வெற்றி, இராணுவ வீரர்களின் வெற்றி, இந்தியாவின் வெற்றின்னு பதில் சொன்னார். மோடிஜி இந்திய பிரதமராக இருக்கும்போது மோடிஜியின் வெற்றின்னு சொல்லக்கூடிய இபிஎஸ் நிலைப்பாடு, அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமித்ஷாவோட ஒன்றா இருந்து ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணிட்டார். அந்த கூட்டத்துக்குள்ளே கூட தேசிய ஜனநாயக கூட்டணியின் உறுப்பு கட்சியாட்டு வர முடியாத சூழ்நிலையில் ஓபிஎஸ் வந்து இந்த கருத்தை சொன்னார். என்றாலும் அவரோட நம்பிக்கை சிஎம் கேண்டிடேட்டு எடப்பாடி இருக்க மாட்டார், எடப்பாடியை சிஎம்மாக சொல்கிறதுல ஓபிஎஸ்க்கு சிக்கல் இருக்குது, சொல்ல மாட்டாருங்கிறதுலையும் அந்த வழக்கில் தனக்கு ஒரு நியாயம் கிடைக்குங்கிறதுலையும் அவர் எதிர்பார்த்திருந்தார். ஆனால் பிரதமர் வரும்போது அவருக்கு அழைப்பு இல்லை, அவருக்கு அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொல்லும்போது அவர் பண்ருட்டி சொல்கிற மாதிரி என்னன்னு விலகி இருக்கிறார். ஆனால் இன்னைக்கு நீதிமன்றத்தில் பொதுச் செயலாளர் தேர்வு செல்ல முறையாக இல்லைன்னு பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அது நீதிமன்றத்தில் இருக்குது. ஏதோ அவருக்கு ஜெயலலிதா கன்விக்ட் ஆனாங்க, ஓபிஎஸ்க்கு அதிர்ஷ்டம் அடிச்சிட்டு அவர் பார்வையில் கூட அம்மா விடுதலை ஆகி நம்ம இதான்னு தான் அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. என்னை பொறுத்தளவில் இந்த நாடு எல்லாருக்குமான நாடு. லால் யாதவ் கன்விக்ட் ஆகும்போது, சௌத்தாலா கன்விக்ட் ஆகும்போது ஜாதி அடிப்படையில் ஜெயலலிதா தப்பிட்டாங்கன்னு ஒரு பேர் வந்தால் அது நீதித்துறைக்கு மாண்பை கொலைக்கும். இது எல்லாருக்குமான நாடுங்கிறதுல அது ஒரு பலர் விமர்சனம் பண்ணோம். எல்லாருக்குமான நாடு தான், நீதியரசர்கள் நியாயமாக தான் நடக்கிறாங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அந்த வகையில் எஸ்.என். சின்ஹா இந்திரா காந்தி சர்வாதிகாரத்தை பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்திரா காந்தி குற்றவாளின்னு கன்விக்ட் பண்ணது மாதிரி இவர் மைக்கேல் குன்கா ஜெயலலிதாவை குற்றவாளின்னு கன்விக்ட் பண்ணார். வாட் கேரவனுக்கெல்லாம் போகக்கூடாது, இவ்வாறு அக்யூஸ்ட் கன்விக்டட் அக்யூஸ்டுன்னு ஆணித்தரமாக சொன்னார். இந்த நாட்டின் மாண்பு, இந்த நாட்டின் ஜனநாயகம், நீதித்துறையின் சிறப்பெல்லாம் அன்னைக்கு நிலைநாட்டப்பட்டது. ஆனால் ஓபிஎஸ் என்ன பண்ணியிருப்பாப்பில், அம்மாவே விடுதலை ஆக்கணும்னு நினச்சிப்பாப்பில். ஆனால் கன்விக்ட் ஆனாங்க. கன்விக்ட் ஆன அடுத்த நிமிஷமே ஓபிஎஸ்க்கு வந்து அது ஒரு வாய்ப்பாட்டு, அவர் தான் சிஎம்னு வந்தது. இப்போவும் அந்த மாதிரி வந்துடும் நான் சொல்லவும் இல்லை, ஓபிஎஸும் அந்த மாதிரி அந்த கேஸை முழுமையாக நம்பிட்டு இருக்கவும் இல்லை. என்றாலும் அந்த வழக்கு வந்து பொதுச் செயலாளர் செல்லாது என்பது அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். அதனால தான் அவர் இன்னைக்கு உடனே எந்த முடிவும் எடுக்கல. தொண்டர்கள் மீட்பு, அதிமுக மீட்பு குழு, தொண்டர் குழுங்கிறதுல அவர் பயணிக்கிறார். பட் ப்ராக்டிக்கல் பொலிட்டிக்ஸில் என்னை பொறுத்தவரை அவர் திமுக கூட்டணியில் ஆல்மோஸ்ட் என்டர் ஆயிட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஸோ அப்படிதான் முடிவு பண்ணணுமா?
நான் அப்படி தான் முடிவு பண்ணுறேன்.
ஓகே. இல்லை, அதான் கேள்வி சார். ஏன்னா இப்போ வந்து நேற்று காலையில எதிர்ச்சியாக தியோசபிக்கல் சொசைட்டியில் வந்து அந்த வாக்கிங்ல சிஎம்ஐ மீட் பண்றாரு. திரும்ப சாயந்தரமும் வந்து மறுபடியும் மீட் பண்றாரு போது இந்த திடீர் பாசம் வந்ததுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அது ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டு ரெண்டு பேரும் வந்தால் வின் வின்னுங்கிற ஒரு சூழ்நிலை வருங்கிறத ரெண்டு பேருமே அதில் கன்வின்ஸ் ஆகி தான் அதை பார்க்குறாரு. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞரை விட ஷார்ப் பேஜ்டு பிரெயின் உள்ள ஸ்ட்ராட்டஜியில் மிகப்பெரிய திறமையாளருங்கிறத தான் நான் சொல்லியிருக்கிறேன். அவரோட அந்த திறமை தான் மிக இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் தொடர் வெற்றியை அவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறது எனக்கு நன்றாகவே தெரிந்த விஷயம். நான் அதை வந்து தெளிவுபட சொல்லிட்டு இருக்கேன். அதே வேளையில் கலைஞர் எல்லாரும் தோக்கும்போது வெற்றி பெற்ற ஒரு தலைவர், ஈர்ப்பு சக்தி உள்ளவர், பேச்சு திறமை, எழுப்பு திறமை, அதுக்குள்ளே நான் டிஸ்பியூட் பண்ண வரல. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அதில் கலைஞர் வந்து நிறைய ஃப்ளா பண்ணியிருக்காரு, ஃப்ளண்டர் பண்ணியிருக்காரு. ஸ்டாலின் எந்த ஃப்ளாவோ எந்த இதுவும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கிறாரு. அப்போ ஸ்டாலின் வந்து 39 சீட்டு வெற்றி பெற்ற சூழ்நிலையில கூட ஸ்டாலின் பார்த்தது யார் யார் நமக்கு ஓட்டு போடலாங்கிறத பார்த்தார்.
ஓ
இதுதான் ஒரு தலைவருக்கு ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியை மையமாக வச்சு செயல்படக்கூடிய ஒரு தலைவருக்கு அழகு. நம்ம ஜெயித்துட்டோம்னு நினைக்கல, அவர் காம்ப்ளசண்டாக இல்லாமல் வெரி அலர்ட்டா தென் மாவட்டத்தில் நம்ம ஜெயித்துட்டோம். ஆனால் மறவர் ஓட்டு முக்குலத்தோர் ஓட்டு வந்து மோடி பிரதமர்னு போயிருக்குது.
ஓ
வட மாவட்டத்தில் நம்ம ஜெயித்துட்டோம். ஆனால் வன்னியர் ஓட்டு மோடி பிரதமர் கூட போகல, 10.5 கொடுத்தாருன்னு எடப்பாடிக்கே போயிட்டு.
ம்
அப்போ இதை ஸ்டாலின் பார்க்குறாரு. அப்போ இதை எதிர்கொள்வதற்கு என்ன வியூகம் அமைக்கணும்? இங்கே குரு மகள் மருமகன் மனோஜ் அவங்கள களத்துக்குள்ளே இறக்கி விடுறாரு. இங்கே ஓபிஎஸ் இபிஎஸ் விரோதத்தில் ஓபிஎஸ் அவர் முதல்வர், இரட்டை தலைமை, ஒரு பெரிய தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு கட்டத்தில் 45% மக்கள் ஆதரவு உள்ள தலைவர்னு கருத்து கணிப்புகள்லாம் சொல்லப்பட்ட ஒரு தலைவருங்கும் போது ஜல்லிக்கட்டு நாயகன், ஒக்கி புயலில் நின்னவர், முக்குலத்தோர் சமுதாயத்திலிருந்து முதல்வராக வந்தவருங்கிற எல்லா மெரிட்டிலையும் அவர் தனக்கு தேவைன்னு முடிவெடுக்கிறார். அதனால தான் காலையிலையும் பார்த்தாரு, மாலையிலையும் பார்த்தாரு. தனியாக ஓபிஎஸும் மு க ஸ்டாலினும் 40 நிமிஷம் பேசினாங்க. 40 நிமிடங்கள் முதல்வர் அவர்களும் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸும் பேசினாங்க. அப்போ ஓபிஎஸ்க்கும் எடப்பாடியை பழி வாங்கணும். அப்போ எடப்பாடியை பழி வாங்குறதுக்கு ஸ்டாலின் கூட நின்று பழி வாங்குறது ஈஸியாக இருக்கும். தன்னுடைய ஐடென்டிட்டி மூலமாக அவர் வந்து ஒரு அரசியல் வாய்ப்புகளும் பெற முடியும். கண்ணப்ப மாதிரி
இல்லை, அவர் இப்போ திமுக சேர்ற ஐடியால தான் இருக்காரு. தனி கட்சி தொடங்கி கூட்டணி அந்த மாதிரி கிடையாதா?
8 மாதம் இருக்குது விஷால் பொலிவர். இந்த தொண்டர்கள் சார்பாக அதிமுக காரன் போட்ட வழக்கு இருக்குது. அந்த வழக்கில் இன்னைக்கு அவருக்கு சாதகமான ரேகைகள் தெரியுது. அப்போ அதை யார் உடனே விட்டுட்டு போவா விஷால்? ஸோ நம்ம we cannot rush to conclusion. But அவருடைய பார்வை அடுத்த அரசியல் உயர்வு மு க ஸ்டாலின் தலைமையிலுங்கிறது நமக்கு தூரத்தில் தெரியுது. 8 மாதம் இருக்குது. அது ஆல்மோஸ்ட் அதை நோக்கி தான் நகர்றனாலும் கூட 8 மாதம் இருக்குங்கிறதே நம்ம மறந்துட்டு பேசக்கூடாது.
இல்லை சார், இப்போ ஓபிஎஸ் அவர்கள் திமுகல சேர்றது வந்து வெறும் அந்த தென் மாவட்டங்களினோட ஓட்டு அந்த மையப்படுத்தி தான் வந்து ஸ்டாலினுடைய கணக்கா இருக்காங்க.
ஓபிஎஸ்க்கு கண்ணுக்கு தெரியாத செம்பதி வெள்ளாள கவுண்டர் அல்லாதவர்கள் மத்தியில் மேற்கு மாவட்டத்திலே தெளிவாக இருக்குது. அதனால தான் வேலுமணி ஒரு இலையில எடப்பாடியும் ஒரு இலையில ஓபிஎஸ்ஸையும் போட்டு அந்த பிரச்சாரத்தை பண்ணார். ஓபிஎஸ்ஸை பொறுத்த அளவில் அவர் இரட்டை தலைமையாக இருக்கும்போது கொங்கு மண்டலத்தில் செங்குந்தர்கள், நாயுடுகள், தேவாங்கர் செட்டியார்கள், 24 மணி தெலுங்கு செட்டியார்கள், ஒக்காலிக கவுடாக்கள், தென் கொங்கு நாடார்கள், மைக்ரேட் ஆகி கொங்கு மண்டலத்துக்கு வந்திருக்கக்கூடிய கள்ளர் மறவர் அகமுடையார்கள், இப்படி பலதரப்பட்ட அருந்ததியர் சமூக மக்கள், போயர் ஒட்டர், வேட்டுவ கவுண்டர் போன்ற சமூக மக்கள் மத்தியில் இது பொதுத்தள கட்சிங்கிற ஒரு பார்வை. ஜெயலலிதாவின் விசுவாசி முதன்மை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாங்கிற பார்வை தெளிவாகவே இருந்தது. அந்த இடத்துக்குள்ள ஓபிஎஸ் போன பிறகு வந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அந்த பூத் வைஸ் அனலிஸ்ட் தான் வந்து தெள்ள தெளிவாக இருக்குது.
நாயுடு, செங்குந்தர், பறையர், அருந்ததியர் இந்த சமூக மக்கள் மத்தியில் 10 to 12% வாக்கு கூட அதிமுகவுக்கு இல்லை.
ஆனால் ஓபிஎஸ்க்கு இருக்கா சார்?
ஓபிஎஸ் கண்டெஸ்ட் பண்ணவே இல்லை. ஓபிஎஸ்க்கு இருக்கு நான் சொல்ல வரல.
ம்
ஓபிஎஸ்க்கு கண்ணுக்கு தெரியாத அனுதாபம்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்
அந்த ஓட்டர்ஸை வந்து ஓபிஎஸ் ஒன்றும் நிரூபிக்கல. ஓபிஎஸ் கண்டெஸ்டே பண்ணலையே.
ம்
ஓபிஎஸ் கண்டெஸ்ட் பண்ணியிருக்கணும். அப்போ அண்ணாமலை தான் ஓபிஎஸ்ஸை கண்டெஸ்ட் பண்ணாண்டான்னு கேட்டுக்கிட்டாரு.
ம்
என்டிஏ சார்பாக நான் கூட மோடி தரப்பு, பாஜக தரப்பு அதை விரும்புங்கிறது கூட நான் கூட அதுக்கு ஓபிஎஸ் கிட்ட பேசியிருக்கிறேன். பட் ஓபிஎஸ் கண்டெஸ்ட் பண்ணியிருக்கணும். அவர் கண்டெஸ்ட் பண்ணாத சூழ்நிலையில் ஓபிஎஸ்க்கு ஆன செல்வாக்கு அதை நம்ம எடுக்காண்டாம், நிரூபிக்கல. பட் ஓபிஎஸ் இல்லாத போது அந்த இடம் வந்து ஒரு ஜாதி கட்சி அபகரிக்கும் தன்மையில் எடப்பாடி அதை அபகரிச்சிட்டாருங்கிற உணர்வு நாயுடு, செங்குந்தர், அருந்ததியர், பறையர் இந்த 4 சமூகத்துக்குள்ளேயும் உருவாயிட்டுங்கிறத பூத் வைஸ் அந்த ரிப்போர்ட்டை எடுத்து இன்னைக்கும் நான் எந்த தொலைக்காட்சியில் இருந்தாலும் நான் உண்மையை சொல்கிறேன்னு நான் வெளிப்படையாக அதை நிரூபிக்க தயாராக இருக்கிறேன். ஸோ அந்த இது வந்து ஓபிஎஸ்க்கு கையில் வராத ஓட்டு. ஆனால் அவரால் 13% ஓட்டு அதிமுக இழந்துட்டு. 33ல் 2021 ஓபிஎஸ் இருந்த இரட்டை தலைமையில் இருந்த போது ஓட்டு இன்னைக்கு 20% போயிட்டு. பலரும் இதில் புலம்புறாங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுக்குறாங்க, வாய்ஸ் நோட் போட்டு அனுப்புகிறாங்க. பட் அவங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ்க்கு ஓட்டர்னு நான் சொல்ல மாட்டேன். இபிஎஸ் ஓபிஎஸ்ஸை நீக்கிறதுனால அதிமுக காலி ஆயிட்டு அபகரிக்கும் தன்மை கொண்ட ஒரு இபிஎஸ் கலைஞரை விட பல மடங்கு தனிப்பட்ட எதிர்ப்பு இபிஎஸ் இருக்குன்னு பலரும் அதை சொல்கிறாங்க. ஸோ இது அதோட இம்பாக்டாக சொல்லலாமே தவிர ஓபிஎஸ் நிரூபித்தது 1% வாக்கு தான், 0.9% வாக்கு தான். அதை ஏன் நம்ம மறுத்துட்டு போனோம்?
இல்லை சார், இப்போ நேற்று பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பேசும்பொழுது நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த பேரணிலாம் போவோம் தமிழ்நாடு முழுவதும்னு. ஆனால் ஓபிஎஸ்க்கு சொந்த சமூகத்திலையோ இல்லை தென் மாவட்டங்களோ என்ன செல்வாக்கு சார் இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி கன்னியாகுமரியில் 4% போய் 4வது போயிட்டார். விளவங்கோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் சீமானுக்கு கீழே போய் நோட்டா கீழே ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இருந்த சீமானுக்கு கீழே 4வது போயிட்டார். நெல்லையில் 8% போய் டெபாசிட் இழந்துட்டார். சீமானுக்கும் அவருக்கும் ஈக்குவல் ஓட்டு தான். சீமானுக்கு விஜயகாந்த் சிம்பதி கிடையாது, பிரேமலதா அம்மையார் பிரச்சாரம் கிடையாது, தேவேந்திரகுல வேளாளர் கிருஷ்ணசாமி ஆதரவு கிடையாது, முபாரக் முஸ்லீம் ஆதரவு கிடையாது. இதெல்லாம் இல்லாமல் சீமான் வந்து ஈக்குவல் ஓட்டு எடுத்திருக்கிறாரு. ராமநாதபுரத்திலையும் இதே கூறுகள் வந்து எடப்பாடிக்கு இருந்தும் பெரிய கான்ட்ராக்டர் நின்னும் ஒரு பைசா செலவழிக்காமல் ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் நின்று, நல்ல கேண்டிடேட் தான் நின்று சீமான் ஈக்குவல் ஓட்டு எடுக்கிறாரு. தேனியில் டெபாசிட் போகுது. மதுரையில் பாஜக கேண்டிடேட்டு அதிமுக 3வது தள்ளுறாரு. இதற்கெல்லாம் காரணம் ஓபிஎஸ் நீக்கம் தான்.
இல்லை சார், ஒரு தேர்தலை நம்ம தீர்மானிக்க முடியுமா சார்?
இன்னொரு தேர்தல் இதோட மோசமாக போகும். சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அதை தீர்மானிக்க முடிச்சிருவாங்க, சீமான்கிட்ட இன்னும் பலகீனப்பட்டு போவோம்னு தான் விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குல நிற்கல. இது டேட்டா. எடப்பாடி பழனிசாமி சீமான்கிட்ட பலகீனப்பட்டுருவோம்னு சொல்லுதான் அந்த இடைத்தேர்தல்களை புறக்கணிச்சார். குறிப்பாக ஈரோடு கிழக்கில் வந்து சீமானுக்கும் அவருக்கும் வித்தியாசம் இல்லைங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னா அது கொங்குலே வித்தியாசம் இல்லைங்கிறது ஹைலைட் ஆயிடக்கூடாதுன்னு தான் அவர்.
இல்லை சார், கடந்த காலத்துலயுமே நிறைய இடைத்தேர்தல் புறக்கணிப்புகள் நடந்திருக்கு இல்லையா? அந்த மாதிரி இதை பார்க்க முடியாதா நம்ம?
அந்த இடைத்தேர்தல் புறக்கணிப்பு நடந்த போது அதில் எமர்ஜான வைகோ போன்றவர்கள் அல்லது விஜயகாந்த் போன்றவர்களும் சரி ஜெயலலிதாவிடம் சப்பார்டினேட்டே போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் சீமான் இன்னைக்கு கூட எடப்பாடிக்கு எதிராக விமர்சனங்களை வச்சு எடப்பாடியை மேலும் பலகீனப்படுத்துவோம்னு இருக்கிறார். 1% ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் போது இருந்த சீமான் இன்னைக்கு 8% வந்திருக்காருன்னா எடப்பாடியை 7% பலகீனப்படுத்தி தான் வந்திருக்கிறார். இன்னும் பலகீனப்படுத்த முடியும்னு அவர் நம்புறாரு. அதற்கு அவர் அதற்கு தனக்கு சாதகமாக வைக்கக்கூடிய ஒரு விஷயம், நிலைப்பாட்டிலிருந்து எடப்பாடி மாறிட்டார். நான் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறேன். திமுகவும் திமுக காங்கிரசின் ஊதுகுழல், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதிகள், திமுக அண்ணா திமுக நிலைப்பாட்டில் இருக்கிறேன். அவர் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்கல, நான் நின்று இருக்கேன். அதனால் அவரை பலகீனப்படுத்தணும்னு அவர் நிற்கிறார்.
ஓபிஎஸ் விலகல் அப்படின்றது வந்து எடப்பாடியினுடைய ஒரு வெற்றியா நம்ம எடுத்துக்கலாமா?
எடப்பாடியை பொறுத்தவரை வெற்றியாக தான் பார்ப்பார். ஏன்னா அவர் வந்து கட்சியை பிடிச்சா போதும், நாளைக்கு தோத்தம் பிறகு கட்சியை வந்து முக்குலத்தோர் பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் கம்யூனிட்டி அவங்க உள்ளே இருந்தாங்கன்னா அவங்க நம்மளை தூக்கி போட்டுட்டு அவங்க பிடிச்சிக்கிடுவாங்கங்கிற அச்சம் அவருக்கு உண்டு. அந்த அச்சம் அவருக்கு வந்து சசிகலா குடும்பத்துக்கு 7 கட்ட 8 கட்ட அடியாளுகளுக்கு மரியாதை கொடுத்து வளர்ந்த காலத்துல இருந்தே தெளிவாகவே உண்டு. ஸோ அதன் வெளிப்பாடு கட்சியை கைப்பற்றணும். அதனால் டிடிவி விட மாட்டார், சசிகலா விட மாட்டார், ஓபிஎஸ்ஸை விட மாட்டார்.
இல்லை, ஆனால் அப்போ அந்த கூட்டணியில வந்து எடப்பாடியினுடைய கைதானே ஓங்கி இருக்கு. பாஜக வந்து எடப்பாடியை வந்து எந்த விதத்திலையும் வந்து அப்செட் பண்ணக்கூடாதுன்றதுனால தானே இப்படி நடந்திருக்கு.
எடப்பாடி கை ஓங்கி இருக்குங்கிறது, அதிமுக கை ஓங்கி இருக்குங்கிறது 100க்கு 100 உண்மை. 20% வாக்கு பலம் இருக்குது. அந்த வாக்கு பலத்தை மதிச்சு தான் தீரணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மோடி எதிர்ப்பை அந்த 20% வாக்கும் டைல்யூட் பண்ணுது. அன்னைக்கு மோடி பக்கம் வலது பக்கம் இருக்கும்போது ஐயா எடப்பாடி பழனிசாமி மோடிக்காக நான் வரவேற்றேன். இன்னைக்கு 20% கொண்டு வந்த போதும் ஐயாவை நான் வரவேற்கிறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மோடி இன்னும் எடப்பாடி பழனிசாமியை சிஎம் கேண்டிடேட்டாக இதுவரை ஒத்துக்கல.
ஓ, அது வேற இருக்கா?
சீட் ஷேரிங்காக மோடி காத்திருக்கிறார். அண்ணாமலையை வச்சு அதில் விளையாடுவாங்க. தமிழக பாஜகவின் முகமாட்டு அண்ணாமலையை காட்டி அதில் விளையாடுவாங்க. இப்போ அண்ணாமலை லையிங்களோ டல்லாக தான் இருக்காருங்கிறது உண்மை. ஆனால் அந்த டைம் வரும்போது அண்ணாமலையை வச்சு தான் அவங்க விளையாடுவாங்க.
இல்லை, இப்போ சமீபத்தில் கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய நேர்காணல் அமித்ஷா சொல்லியிருந்தாரு, அதிமுகவிலிருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர். ஸோ அதை அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா நம்ம?
கண்டிப்பாக அப்படி தான் புரிஞ்சுக்கணும். மோடி மனசில் அந்த முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கூட இருக்கலாம். நான் சீட்டு 11.4% 19.4% உள்ள சீட்டை விரும்புகிற சீட்டை கொடுத்து 60-70 சீட்டை கொடுத்து எடப்பாடியை வந்து தான் முதல்வருங்கிறத கூட அவங்கள்ட்ட இருந்து அனௌன்ஸ் பண்ணபடி செய்யலாம். அப்போ முதல்வர் யாருங்கிறத சீட் ஷேரிங்காகவே பண்ணலாம். அல்லது மோடி மனசுல வேற ஏதாவது திட்டங்கள் இருக்கலாம்.
இல்லை, இப்போ இது எடப்பாடி ஒத்துப்பாரா இத்தனை சீட்டுகள் வந்து பாஜகவுக்கு கொடுக்கறது?
ஒத்துக்க மாட்டார். அது பெரிய சிக்கல் இருக்குது. அதனால தான் என் போன்றவர்கள், அண்ணாமலை, ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்க என்டிஏக்கு சீமான் கேண்டிடேட், என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டாக சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிற ஒரு கருத்தை தலைமைக்கு சொல்லியிருக்கோம். சீமான் 214 தான் நிற்கிறாரு. End justify the end justifies the மீன்ஸுங்கிற அடிப்படையிலும் போல்ட் புழுந்த ப்ளூங்கிற அளவுக்கு எடப்பாடிக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கும், அதிர்ச்சியில் நம்ம பேசிட்டோமே, சீமான 18% 8% ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நாம் முன்னெடுக்கிறோம். இப்போ இதில் ஓபிஎஸ் வெளியேறிட்டார் என்றாலும் கூட அவர்கிட்ட இருந்து தேமுதிக வெளியேறிட்டு அப்போ அவர் 20% தான் இருக்கிறாரு. பிஜேபி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணால் யார் ரெண்டாவது இடம்ங்கிறதுல பெரிய போட்டி நடக்கும். பாதி தெற்குலெல்லாம் எடப்பாடி வாஷ் அவுட் ஆயிடுவார் பாஜக இல்லாமல். மேற்குல ஃபைட் இருக்கும், பாஜகவா எடப்பாடியா யார் ரெண்டாவது இடம் இருந்து, வடக்கில் பாமகவை யார் கையில் எடுக்காங்களோ அவங்க ரெண்டாவது இடம் வந்துடுவாங்க. அல்லது வடக்கில் எடப்பாடி நல்லாவே இருக்கிறாரு, அதே நம்ம மறுக்க வேண்டியதில்லை. எங்கேயுமே ஸ்டாலினுக்கு போட்டி இருக்காது, ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டி இருக்கும். 1962 காமராஜர் மாதிரிப்பட்ட ஒரு பெரிய உயரத்தில் ஸ்டாலின் வந்து 26ல் வந்துடுவார். இப்பவும் ஸ்டாலினுக்கு உயரம் அதுதான், 1 to 1 வந்தால் தான் அவர் அசைக்க முடியும்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.